Reflecttn செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கங்கையா. வாக்களித்த மக்களை கவலைப்பட வைத்துள்ளது திமுக அரசு எனவும், கடந்த 4 வருடங்களில் மத்திய அரசுடன் சண்டையிட்டுக் கொண்டே கழித்து விட்டதாகவும் காஞ்சிபுரத்தில் sasikala குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் திமுக நிறுவனமான பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அவ்வகையில் பேரறிஞர் அண்ணாவின் காஞ்சிபுரத்தில் உள்ள நினைவு இல்லத்தில் காலை முதலே பல்வேறு கட்சியினர் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வருகின்றனர். அவ்வகையில் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் sasikala இன்று அவரது நினைவு இல்லத்திற்கு அவரது திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து நினைவு இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள புகைப்படங்கள் மற்றும் அவர் பயன்படுத்திய பொருட்கள் உள்ளிட்டவைகளை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த போது, அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் நேரத்தில் பொதுமக்களை சந்தித்து அவர்களின் ஆதரவு பெற்று ஆட்சி அமைத்து வருகிறோம். அந்த மக்களை நினைக்க வேண்டும் எனவும், மெட்ரோ ரயில் பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளங்களால் பொதுமக்கள் பெரிதும் சிரமப்படுகின்றனர். சிறிய தூரத்தை கடக்க கூட பல வீதிகளை சுற்றித்தான் செல்ல வேண்டிய நிலை தற்போது சென்னையில் உள்ளது. மக்களுக்கான ஆட்சி அம்மாவின் காலத்தில் தான் இருந்தது. திருமாவளவன் நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் அழைப்பு வந்தால் கலந்து கொள்வீர்களா என செய்தியாளர்கள் கேட்டபோது, அவர் எனது சகோதரர் எனவும் அழைத்தால் கண்டிப்பாக கலந்து கொள்வேன் எனவும் தெரிவித்தார். மக்களை நினைத்து செயல்படும் மக்களை நினைத்து செயல்பட வேண்டுமே தவிர அவர்களை மேலும் மேலும் துன்பப்படுத்தக்கூடாது எனவும், அரசு செய்ய வேண்டியதை சரியாக செய்ய தவறிவிட்டது. தற்போது மத்திய அரசுடன் சண்டை போட்டுக்கொண்டு கடந்த 4 வருடத்தை வீணடித்துள்ளதாகவும், மிச்சம் உள்ள ஒரு வருஷத்தில் என்ன செய்ய முடிக்க முடியும், இது சிலருக்கு புரியும் எனவும் சிலருக்கு புரிந்தும் புரியாமலும் இருக்கும் எனவும் தெரிவித்தார். நிச்சயமாக இதற்கு விரைவில் பதில் கூற வேண்டிய காலம் வரும். ரொம்ப காலம் ஏமாற்ற முடியாது. மலையாள மக்களுக்கு தனது ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
அடுத்த தெருவுக்கு போகணுன்னா கூட சென்னையில் 4-5 வீதி சுற்றிக்கிட்டு போக வேண்டியதா இருக்கு. இது தேவையா? மக்களுக்கான ஆட்சியா இருக்கணும். அது எப்போதுமே அம்மாவோட ஆட்சி மக்களுக்கான ஆட்சியா இருக்கும்.
நீங்களும் அதை செய்யணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
திருமாவளவன்.
திருமாவளவன் வந்து எங்களுக்கு நண்பர் தான், சகோதரர் தான். அதனால அவங்க வேற ஒரு இயக்கத்துல இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நாங்க என்னைக்கும் ஒதுக்குனது இல்லை அவர். அதுதான்.
அழைப்பு இருந்தா பங்கேற்பாங்க.
அப்புறம் இந்த அரசாங்கம் செய்யற தவறு, அதை நான் சொல்லியே ஆகணும். மக்களை நினைச்சு செயல்படுங்க, மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காதீங்க. மேலும் மேலும் அவங்க யாருகிட்ட போய் முறையிடுவாங்க? அரசாங்கத்தை நடத்துறவங்க நீங்க. நீங்க செய்ய வேண்டியதை ஒழுங்கா செஞ்சீங்கன்னா தான் மக்கள் நிம்மதியா ரோட்ல நடமாட முடியும். இப்ப நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அவங்களோட மத்திய அரசோட சண்டை போட்டுக்கிட்டு வீம்பு பேசிக்கிட்டு காலத்தை 4 வருஷம் ஓட்டிட்டீங்க. இன்னும் இருக்கிறது ஒரு வருஷம்தான். இதுல நீங்க என்னத்தை செஞ்சு முடிக்க போறீங்க? நான் இப்ப சொல்றது யாருக்கும் புரியாம இருக்கலாம், இல்ல புரிஞ்சும் புரியாத மாதிரியும் இருக்கலாம். நிச்சயமா இதுக்கு நீங்க வந்து விரைவில் பதில்லாம் சொல்லி ஆகணும். ரொம்ப நாள் மக்களை ஏமாத்த முடியாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அண்ணா சொன்ன அரிசி திட்டத்தை அண்ணா 1 ரூபாய்க்கு ஒரு படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வழியை பின்பற்றி வந்த அம்மா ஆட்சியில 20 கிலோ விலை இல்லாம கொடுத்துட்டாங்க. அண்ணாவுடைய ஆசையை நாங்க நிறைவேற்றி வச்சிருக்கோம். நீங்க அதுக்கு மூடு விழா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த 20 கிலோவும் சரியா கொடுக்கறது இல்ல, பருப்பு எண்ணெயும் கொடுக்கறது இல்ல. ஏழப்பட்ட மக்களுக்காக தான் தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணிச்சு அண்ணா வந்து சொல்லிட்டு போன விஷயங்கள் இருக்கு. அதை நீங்க சரிவர சொல்லணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோளா இருக்கு இந்த திமுக அரசாங்கத்துக்கு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஓணம் பண்டிகை வேற. அதனால மலையாள மொழி பேசும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய ஓணம் திருநாள் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்துல சொல்லிக்கிறேன்.